நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தில் நாகார்ஜுனா இணைஞ்சிருக்கார் அப்படிங்கிறத இன்றைக்கி அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. இது பற்றி நாகார்ஜுனாவே ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் நாகார்ஜுனா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லோகேஷ் கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு கைதி படத்துலேருந்தே ஒரு மிகப்பெரிய ஆசை. அது இப்போ நிறைவேறியிருக்கு. லோகேஷுக்கு நன்றி. லோகேஷுடன் இணைந்து பயணிப்பதற்கு ரொம்ப ஆவலாக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் அப்படிங்கிற வார்த்தையை தான் நாகார்ஜுனா வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ரசிகர்கள் மட்டும் தலைவா அப்படின்னு சொல்கிறதில்ல, நடிகர்களும் சரி, கூடவே பாரத பிரதமரே அப்படி தான் சொல்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம நாகார்ஜுனா சொல்ல மாட்டாரா என்ன? கூலி படத்துக்கு வந்து நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. அதுவும் ஒவ்வொரு நடிகர்களையும் பக்காவாக செலக்ட் பண்ணியிருப்பாங்க போல். இந்த ஆக்டர்ஸ் அப்டேட் வர வர சும்மா எக்கச்சக்க எதிர்பார்ப்பு எகிரிட்டே இருக்குது. 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு தான் இப்போ கோலிவுட்டில் பேசிக்கிறாங்க.